அன்புள்ளம் கொண்ட Retro Aanmeegam அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். Guru Peyarchi பற்றி பார்க்க போகிறோம். வாங்க, நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்ப்போம். அன்புள்ளம் கொண்ட viruchiga rasi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். viruchiga rasi காலபுருஷ தத்துவத்தில் எட்டாவது வீடாக இருக்குது. இந்த ராசிக்கு அதிபதி செவ்வாய். இந்த ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து விசாக நட்சத்திரம் நாலாம் பாதம், அனுஷம், கேட்டை இதெல்லாம் இருக்குது. ஸோ viruchiga ராசிக்கு இந்த Guru Peyarchi எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். இது வரைக்கும் குரு பார்வை இருந்தது. உங்கள் குரு வந்து உங்கள் ராசிக்கு எட்டாவது வீட்டுக்கு இப்போ போக போகிறார். எட்டாவது வீடுன்றது மறைவு ஸ்தானம். குரு மறையிறது அவ்வளோ தூரம் நல்லதில்லை. ஆனாலும் குரு பார்வைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாம் இடத்துக்கு இருக்குது. குரு பார்வை உங்களுடைய ராசி மூணாவது இடத்துக்கு இருக்குது. உங்களோட லாபஸ்தானம் பதினோராவது இடத்துக்கு இருக்குது. அதனால இந்த viruchiga rasi அன்பர்களுக்கு உத்தியோகத்தில் வேலை பளு அதிகரிக்கும், உத்தியோக மாற்றங்கள் ஏற்படும். நீங்கள் இது வரைக்கும் நினச்சிட்டு இருந்தது மாதிரி இல்லாமல் உத்தியோகத்தில் உங்களுக்கு மேலே ஒருத்தர் உட்காந்துட்டு உங்களுக்கு குடைச்சல் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஆனால் பொருளாதார ரீதியாக நல்லாயிருக்கும். இப்போ இது வரைக்கும் நீங்கள் தொழில் மாறணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்கல்ல, அந்த தொழில் மாற்றங்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆனால் பொறுமை அவசரப்படாமல் ஒன்றுக்கு நாலு தரம் ஆலோசித்து, ஏன்னா உங்களுக்கு குரு பகவான் மறைந்து இருக்கார், மறைவில் இருக்கார். அதனால் அதனால நீங்கள் நம்ம தவறான முடிவுகளை எடுக்கிறதுக்கு உண்டான காலகட்டமாக வந்துடும். அதனால் viruchiga rasi அன்பர்களுக்கு இந்த Guru Peyarchi அவ்வளோ தூரம் சரியாக இல்லை. பட் அதே சமயத்தில் அவருடைய பார்வைகள் வந்து உங்களுக்கு மிக மிக பலமாக இருக்குது. மற்ற கிரகங்கள் உங்களுடைய தசாபுதிகள் உதவி பண்ணால் இந்த காலகட்டங்களில் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட்டு மிகப்பெரிய போஸ்ட்டுக்கு போகலாம் வேலை பார்க்குறவங்க. அதே மாதிரி தொழில் பண்ணுறவங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட்டு மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கலாம். அந்த மாதிரி லக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இந்த ராசியை சேர்ந்தவங்க இந்த காலகட்டங்களில் நீங்கள் ட்ரேடிங் அது மாதிரிலாம் போகாமல் இருக்கிறது நல்லது. அதில் வந்து நல்லா பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சால் மட்டுமே நீங்கள் அதில் இன்வெஸ்ட் பண்ணணும். இல்லாட்டினா அதில் வந்து பெரிய இழப்புகளை சந்திக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். இந்த viruchiga ராசிக்கு உள்ளவங்களுக்கு வந்து திருமணம் அது மாதிரியான வாய்ப்புகள் வந்து ஏற்கனவே இருந்திருக்கும். பட் இப்போ இந்த காலகட்டங்களில் திருமணத்துக்கான வாய்ப்புகள் வந்து குருவினுடைய பார்வை உங்களுக்கு இரண்டாம் இடத்துக்கு இருக்கிறது, உங்களோட பன்னிரெண்டாம் இடத்துக்கும் இருக்குது. ஸோ அதனால் வந்து உங்கள் ராசி உங்கள் ஜாதகத்தில் வாய்ப்பு இருந்தால் மட்டுமே திருமணம் நடக்குமே தவிர இந்த குரு பெயர்ச்சினால உங்களுக்கு திருமண வாய்ப்புகள் கூடி வராது. ஸோ ஏற்கனவே அதெல்லாம் இருந்ததுன்னா இப்போ வந்து நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. ஏற்கனவே நீங்கள் முயற்சி பண்ணி உங்களுக்கு ஜாதகத்துலேயும் திருமணத்துக்கு உண்டான காலகட்டங்கள் இருந்ததுன்னா இந்த காலகட்டங்கள் திருமணம் நடக்கும். குடும்பத்தை பொறுத்தளவில் ஏற்கனவே வாக்குவாதங்கள் பிரச்சனைகளெல்லாம் இருக்கும். இப்பயும் இன்னமும் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. பிரிவினைகள் வந்து ரொம்ப ரேராக ஒரு சில பேருக்கு நடந்துக்க நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
விருச்சிக ராசி அன்பர்கள் கணவன் மனைவி பிரிவினைகள் ரொம்ப ரேராக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. விருச்சிக ராசி அன்பர்களை பொறுத்தளவு நீங்கள் முருகப்பெருமானை, செவ்வாய் தான் உங்கள் ராசிக்கு அதிபதி, ஆனால் முருகப்பெருமானை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் போய் முருகப்பெருமானுக்கு ஒரு நெய் விளக்கேற்றிட்டு போய் வேண்டிட்டு வந்தீங்கன்னாலே நல்லது. வருஷத்துக்கு ஒரு தடவை வந்து திருச்செந்தூர், இல்லாட்டினா முடிஞ்சால் மா மாதத்துக்கு ஒரு தடவை கூட நீங்கள் போகலாம். திருச்செந்தூர் போயிட்டு வந்தீங்கன்னா விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மிக நல்ல பலன்கள் கிடைக்கும்.
தான் விரும்பியதை அனைத்தும் விரும்பியவாறே செய்ய துடிக்கும் விருச்சிக ராசி நேயர்களே, இந்த பிறந்திருக்கக்கூடிய புத்தாண்டில் வரக்கூடிய மே மாத குரு பெயர்ச்சி எப்படியெல்லாம் இருக்க போகிறது, எனக்கு என்னவெல்லாம் கொடுக்க போகிறது, தப்பிப்போமா தப்பிக்க மாட்டோமா, தாண்டிடுவோமா, என்னென்னமோ சொல்றாங்க. அஞ்சுல வேற சனி வருதாமே, இது வரைக்கும் நாலுல சனி இருந்தே படாத பாடுபட்டுச்சு, இப்போ அஞ்சுல வேற சனி. குரு பயிற்சியாவது அப்படியே கண்ணை கட்டாம விடுமா, இல்லை அதுவும் கண்ணை கட்டி விட்டுருமா, பத்தாதுக்கு அது வேற போயிட்டு எட்டுல இருக்குன்றாங்க. எனக்கு மட்டும் ஏன் இப்படி அப்படின்ற மாதிரி கேள்விகளோடே வந்து இந்த வீடியோ பார்க்க வந்திருக்கும் என் மனதிற்கினிய விருச்சிக ராசி நேயர்களே, எட்டுல தான் குரு உட்காந்துருக்காரு, ஓகே. ஆனா பார்க்குற பார்வை இருக்கு பார்த்தீங்களா, சூப்பரா ரெண்டாம் இடத்தையும் பன்னெண்டாம் இடத்தையும் ஆக்டிவேட் பண்ண போறாரு. இரண்டாம் இடத்திற்கு குரு பார்வை, வேற என்ன வேணும்? குடும்பஸ்தானம். இதுவரைக்கும் குடும்பத்துல நிம்மதி இல்லைன்னு தவிச்சிட்டு இருந்த அத்துணை விருச்சிக ராசி நேயர்களுக்கும் குடும்பஸ்தானம் பலப்பட போகிறது. குடும்பத்தில் குருவுடைய பார்வைப்பட போகிறது. கண்டிப்பாக குடும்ப உறுப்பினர்களுடைய ஆரோக்கியம் அப்படின்றது மேம்பட போகிறது. முதல் விஷயம். ஆஃப்டர் மேக் அப்புறம் குடும்பம் அப்படின்ற குடும்பம் சார்ந்த நிதி நிலைமைகள், குடும்பம் சார்ந்த ஒரு நல்லது கெட்டது எல்லாமே குருவுடைய அருளால் உங்களுக்கு நடந்தேற போகிறது. அப்படியே வந்தீங்க அப்படின்னா நான்காம் இடத்திற்கும் குருவுடைய பார்வை. அந்த இடத்துல ஆல்ரெடி ராகு வேற வந்து உட்காந்துருக்காரு, அதை நம்ம கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். ஸோ நான்காம் இடத்திற்கும் குருவோட பார்வை இருக்கு. திரும்ப எகெயின் பன்னிரெண்டாம் இடத்திற்கும் குருவோட பார்வை இருக்கு. விரயஸ்தானத்துல என்னதான் குரு இருந்தாலுமே சுப விரயமாகத்தான் இந்த தடவை வந்து செய்து அதன் மூலமாக ஒரு ஆதாயத்தை பெருக்கக்கூடிய மாதம் வருடமாக இந்த தடவை கொண்டு போய் விட போகிறார். ஓகே, பூசி முழுக்காம ஸ்ட்ரெயிட்டாக ஸ்ட்ராங்காக கரெக்டாக ஒரு வார்த்தை சொல்லணும் அப்படின்னா இந்த தடவை விருச்சிக ராசிக்காரர்கள் அக்கம் பக்கத்து வீட்டார்களிடம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ஏன்னா நான்காம் இடமே வீடு, வீடு சார்ந்த இடம். அந்த இடத்துல ராகு வந்து உட்காரனால கொஞ்சம் அக்கம் பக்கத்து வீட்டாரிடம் கவனம் கவனம் கவனம். நிறைய பேருக்கு வீட்டில் ஏதாவது சொத்து பிரச்சனைலாம் ஓடிட்டு இருந்ததுன்னா அந்த சொத்து பிரச்சனை தீர்வதற்கான வழிமுறைகள் அப்படின்றது நூறு விழுக்காடு தெரிய போகிறது. ஏதோ ஒரு பஞ்சாயத்தின் மூலமாக உங்களுடைய சொத்து பிரிப்பு அப்படின்றது நடக்க போகிறது. ராகு வந்து எப்பயுமே வந்து இதுதான், ராகு கேதுக்கள் வந்தாலே இந்த பிரிவினை அப்படின்ற விஷயத்த கொண்டு வருவாங்க. நான்குல வரும்போது இது வரைக்கும் அப்பாவோட சொத்து, அம்மாவோட சொத்து, மாமனாரோட சொத்து, மாமியாரோட சொத்து, பாட்டனோட சொத்து, ஆஹ் உயிர் எழுதி வச்ச சொத்து, இது வரைக்கும் பிரிக்காம இருந்த சொத்துக்கள் எல்லாமே வந்து விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த தடவை சொத்து பிரிப்பு அப்படின்றது நடக்க போகிறது. உங்களுடைய இளைய சகோதரர்களுடைய வாழ்வியல் அப்படின்றது சூப்பராக இருக்க போகிறது. சொத்து பிரிப்பின் மூலமாக சின்ன சின்ன ஒரு மனஸ்தாபங்களையும் சந்திக்கக்கூடிய ராசியாகத்தான் விருச்சிக ராசிக்காரர்கள் இருக்கிறீர்கள். ராசிநாதன் வக்ரகதியில் இருக்கக்கூடிய நிலைமையில் தான் இந்த Guru Peyarchi ஆரம்பிக்குதுன்றனால கொஞ்சம் கான்ஃபிடன்ட் லெவல் இன்க்ரீஸ் ஆகி ஏன் எனக்கு மட்டும் இந்த மாதிரிலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு சின்ன விரக்தி மனப்பான்மைக்குள் விருச்சிக ராசிக்காரர்களை கொண்டு போய் தள்ளும். ஆனால் இரண்டாம் இடம் வலுக்கிறது அப்படின்றதுனால குடும்பத்தோட ஆகச்சிறந்த சப்போர்ட் அப்படின்றது உங்களுக்கு இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. இது வரைக்கும் உங்களை புரிந்து கொள்ளாத துணை அல்லது துணைவியார் உங்கள் மீது அதீத கவனமும் அதீத அக்கறையும் அதீத காதலையும் செலுத்துவார். அதற்கு குரு வந்து அந்த இடத்துல இருந்து துணை புரிவார். நிறைய பேருக்கு வந்து பணம் அப்படின்ற விஷயத்துல தன்னிறைவு அடைய போறீங்க. இது வரைக்கும் பணம் காசுக்கு பஞ்சாயத்தாவே ஓடிட்டு இருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பணம் அப்படின்ற இடத்தில் ஒரு நிம்மதி பெருமூச்சு கிடைக்க போகிறது. நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க போகிறது. நிறைய பேருக்கு வந்து குடும்பத்தில் குவா குவா சத்தம் கேட்க போகிறது. திருமணம் நடக்க போகிறது. எல்லாமே நல்லா இருக்குங்க விருச்சிக ராசிக்காரங்களுக்கு. எந்த இடத்துல கவனமா இருக்கும்னா கழிவு கழிவு சம்பந்தப்பட்ட இடத்துலையும் வயிறு சம்பந்தப்பட்ட இடத்துலையும் கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டும். அதை தாண்டியும் தேவையில்லாம எனக்கு மட்டும் யாரோ புள்ளி சூனியம் வச்சுட்டாங்களோ, எனக்கு மட்டும் இந்த மாதிரி ஆயிடுச்சோ அப்படின்ற மாதிரியான தாட்டெல்லாம் ஆப்போசிட்ல உட்காந்து குருவுக்கு ராகு கொடுப்பாரு. எட்டுல வேற வந்து ராகு உட்காந்துருக்காரா, எட்டாம் இடம் சொல்றதே இந்த மாதிரி அதர்வனத்தை சுட்டக்கூடிய இடம். அந்த மாதிரியான தாட் ப்ராசஸ் எல்லாம் உங்க லைட்டா எட்டு போச்சுன்னா அதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. நீங்களா உங்க மண்டையை போட்டு குழப்பிக்காதீங்க. நான் ரொம்ப தெளிவா சொல்றேன். விருச்சிக ராசிக்காரங்க அடுத்தவங்க குழப்பறது தான் நூறு விழுக்காடு இல்லை, அவங்க அவங்கள குழப்பிக்கிறதே ஒரு ஐம்பது விழுக்காடு. அப்புறம் தான் மற்றவங்க இன்ஃப்ளூயன்ஸ். அவங்களே முதல்ல வந்து, ஏன்னா சந்திரனே அங்கே நீச்சமாகி உட்காந்துருக்காரு. அதனால வந்து மன ரீதியாக நீங்கள் உங்களை குழப்பிக் கொள்ளாமல் இருந்தீர்களே ஆனால் இந்த Guru Peyarchi மகத்துவான Guru பெயர்ச்சியாகத்தான் இருக்க போகிறது. இல்லை தேவையில்லாம நீங்க வந்து அப்படிலாம் நீ சொன்னா கேட்க மாட்டேன், நான் யோசிக்கிறதா யோசிப்பீங்க அப்படின்னா குருவும் அவர் யோசிக்கிறத யோசிச்சுட்டு ஒண்ணுமே கொடுக்காம பொம்பளிக்கா பிள்ளானின்ட்டு போயிடுவாரு. அதனால கவனமாக இருங்கள். ஆடுற மாட்டை ஆடி கிடக்கணும், பாடுற மாட்டை பாட்டி கிடக்கணுன்ற மாதிரி யாருக்கிட்ட எங்க நிச்சயமா எப்படி பேசி வேலையை வாங்கணுமோ அப்படி வேலையை வாங்கிட்டு குடும்பத்துல வந்து அழகா எஸ்கேப் ஆகிட்டீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த Guru Peyarchi ஓரளவுக்கு உங்களுக்கு நன்மையை மட்டுமே கொடுக்கும். நிறைய பேருக்கு உங்களுடைய குலதெய்வத்துடைய ஆகச்சிறந்த அருள் அப்படின்றது கிடைக்க போகிறது. இது வரைக்கும் எங்கிருந்து வந்துச்சு ஏன் வந்துச்சுன்னு தெரியாத பிரச்சனைகள் எல்லாம் இதுதான் பிரச்சனைன்னு ஒரு ஒரு லிஸ்ட்டு போட்டு அதை எப்படி தீர்க்கிறது அப்படின்ற மாதிரியான வழிமுறைகள்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு அதை நீங்கள் சரி பண்ண போறீங்க. இருக்கிறதுலே ப்ளஸ் என்ன தெரியுமா, இதுதான் எங்கேருந்து ப்ராப்ளம் வருதுன்னே தெரியல, என்ன பண்ணுறதுனே புரியாம முழிச்சிட்டு இருக்கும்போது ஏதாவது ஒரு கை கிடச்சதுன்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும், அது குடும்பத்தோட கையே கிடைக்குதுன்னா நம்மளுக்கு எப்படி இருக்கும். அந்த மாதிரி இந்த தடவை குருவோட பார்வையின் மூலமாக குடும்பம் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்க போகுது. இது வரைக்கும் எனக்கு குடும்பம் சப்போர்ட்டா இல்லை, எனக்கு யாருமே என்ன புரிஞ்சுக்கலன்னு தவிச்சிட்டு இருந்தா அத்தனை விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் கண்டிப்பாக குடும்பத்தின் ஆதரவு அப்படின்றது அமோகமா இருக்க போது. உங்களோட நிதிநிலை சூப்பரா இருக்க போது, உங்களுடைய வாக்கு பழுத்தமாக போது, நீங்க பேசுகிற பேச்சிற்கு ஒரு மரியாதை கிடைக்க போகிறது. உங்களுடைய பவர்ஃபுல்லான தன்மை இது வரைக்கும் தெரியாதவங்களுக்கு இன்னுமே தெரிய போகுது. ஏ அவன்கிட்டலாம் வச்சுக்கூடாது அப்படின்ற மாதிரி உங்களை எதிரிகள் எல்லாம் தம்சமாகி ஓட போறாங்க. எல்லாமே ரொம்ப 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 சூப்பரா இருக்குங்க. கவனம் இந்த உடல்நிலையிலும் குடும்ப விஷயத்தில் மட்டும் கவனம். தேவையில்லாமல் நீங்களா போட்டு பாதி விஷயத்தை குழப்பிக்காதீங்க, அது தேவையே இல்லை. இன்னும் ஒரு வருஷத்துல எல்லாமே சரியா போகுது. ஸோ விருச்சிகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் பணம் அப்படின்ற விஷயத்துல இருந்த பற்றாக்குறையெல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு நிறைவேற போகுது. நிறைய பேருக்கு இன்சூரன்ஸ் மூலமாக ஒரு பயங்கரமான ஒரு ப்ளஸ் சைன் அப்படின்றது கிரியேட் ஆக போகுது. நிறைய ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் உதவ உதவ உதவ, ஏன்னா எட்டாம் இடத்துல வர குரு உட்காந்துருக்காரா, அப்போ எட்டாம் இடம் சொல்லக்கூடிய இடமே வந்து கொஞ்சம் ஆதரவற்றவர்கள், முதியவர்களுக்கு, ஆதரவற்ற குழந்தைகளுக்கு நீங்கள் வந்து உதவ உதவ என்ன ஆகும் அப்படின்னா, அதோட நல்ல விஷயத்தின் மூலமாக பிரபஞ்சத்துடைய ஆகச்சிறந்த அருளை நீங்கள் வந்து ஈர்த்து கொள்ள முடியும். பெரிய மனிதருடைய தொடர்பின் மூலமாக உங்களுடைய அடுத்த லெவலுக்கான இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றத வந்து குரு அங்கே துவங்கிடுவார். ஓகேவா? அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து ப்ரமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்பு அப்படின்றது நூறு விழுக்காடு இருக்கு. நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு ப்ரமோஷன் அப்படின்றது கிடைக்க போகிறது. பணப்பற்றாக்குறை, இது வரைக்கும் இருந்து வந்த பணப்பற்றாக்குறை எல்லாமே தவிடுபடியாக போகுது. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு எல்லாமே சூப்பரா இருக்கு. உங்களுடைய குலதெய்வத்துடைய ஆகச்சிறந்த அருள் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கப்பெற போகிற காரணத்தினால் கண்டிப்பாக எல்லாமே சரியாக போகுதுன்றதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. வேற எதுவுமே வேண்டாம். எவ்வளவோ பட்டாச்சு, மகரம்லாம் கம்மி, நான் சொல்ற மாதிரி கடகம்லாம் கம்மி, தனுசெல்லாம் கம்மி. விருச்சிக ராசிக்காரங்க பட்ட மாதிரி ஒரு விஷயம் இது வரைக்கும் எந்த ராசியும் படலை. ஆனா அவ்வளவுதான் முடிய போகுது, தம்மா துண்டு. அடுத்த வருஷத்துல இருந்து சூப்பரா இருக்க போறீங்க விருச்சிக ராசிக்காரர்கள். இந்த தடவை கொஞ்சம் அதற்கான வழிகளெல்லாம் குரு காட்ட ஆரம்பிச்சிருவாரு. அதுக்கப்புறம் விருச்சிக ராசிக்காரத்துல ஒரே மழை தான். ஸோ என்ன வழிபாட்டின் மூலமாக இந்த குரு பெயர்ச்சியில் நான் இன்னும் கொஞ்சம் பாசிட்டிவாகவும் இன்னும் கொஞ்சம் சூப்பராகவும் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீர்களே ஆனால் கண்டிப்பாக என்ன வேலை பண்றீங்களோ இல்லையோ, நிறைய ஜீவசமாதி வழிபாடு பண்ணிட்டு வாங்க, முதல் விஷயம். ஓகே, அடுத்து நீங்கள் பண்ண வேண்டியது உங்களுடைய அம்மா அப்பா கிட்ட ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கிக்கோங்க. இல்லை மேடம் எனக்கு அம்மா அப்பாலாம் இல்லை, நான் வந்து அப்படி இப்படி அப்படிலாம் ஓடுது அப்படின்னா ஏதோ ஒரு அண்ணன் தம்பியோட ஒரு பஞ்சாயத்துலாம் வரப்போகுது. அதனால அந்த இடத்துல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். செவ்வாய் வேற ஓரளவுக்கு இருக்காரு. வக்ர செவ்வாய் ஆகும்போது துணை அல்லது துணைவியாருடைய உடல்நலத்தில் கை வைப்பாரு. அதனால கண்டிப்பாக அர்த்தநாதீஸ்வரர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ஏற்றத்தை இந்த குரு பெயர்ச்சியில் கொண்டு வந்து கொடுக்கும். முடியும்னு நினைக்கிறவங்க திருச்செங்கோடு ஒரு தடவை போயிட்டு வாங்க. போயிட்டு வந்து அங்க இருக்கக்கூடிய அர்த்தநாதீஸ்வரனை வழிபாடு செய்து விட்டு வாருங்கள். முடியும்னு நினைக்கிறவங்க தேனும் தனமாவும் கொடுத்து சிவனுக்கு வில்வத்தால் அபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. வீட்டுக்கு அந்த வில்வத்தை எடுத்துட்டு வந்து முடியும்னா அதை பவுட்ரு பண்ணி உங்கள் சாப்பாடோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடுங்க. அந்த சிவன் மேல் சாற்றப்பட்ட வில்வம் உங்களுடைய மனக்கவலை அனைத்தையும் அப்படியே தவிடுபொடியாக்கக்கூடிய தன்மையை உங்களுக்கு வாரி வழங்கும். விருச்சிகராசிக்காரங்களுக்கு ஏற்ற மிகுந்த குரு பெயர்ச்சியாகத்தான் இந்த குரு பெயர்ச்சி இருக்கு. எதை குறித்தும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
விருச்சிக ராசிக்கு எட்டாவது வீட்டில் தான் குரு பகவானுடைய பெயர்ச்சி. பொதுவாகவே ஆறு எட்டு பத்து பன்னெண்டு துர்ஸ்தானம் சொல்லுவாங்க. இருந்திருந்தாலும் இந்த அஞ்சாறு வருஷ காலமாகவே நஷ்டத்தை தான் நீங்கள் அனுபவிச்சுக்கிட்டு வந்தக்கூடிய தருணம் விருச்சிக ராசி. ஆண் ராசி தான்.
தெய்வ பலன் உள்ளது தான். நிறைய காவல்துறைக்கு படிக்கக்கூடிய ஒரு தன்மைகள் இருக்கும். ஐஏஎஸ் ஐபிஎஸ்ன்னு படிக்கக்கூடிய தன்மை இருக்கும். அரசு சம்பந்தப்பட்ட வேலை பார்க்கணும்னு சொல்லக்கூடிய தன்மைகளும் இந்த விருச்சிக ராசியில தான் இருக்கும். ஏன்னா இது போர்ப்படை தளபதி இல்லையா? அரசியல் பிரவேசத்துல பெரிய ஆளான ஆகணும்னு சொல்லக்கூடிய தன்மையும் உங்களுக்கு நிறையாவே இருக்கும். முருகனுடைய தவமா தவமிருந்து வரமா வரமிருந்து பிறந்தவங்க தான் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. கொஞ்சம் ஏமாளி, கொஞ்ச காலத்துக்கு கல்யாணம் ஆயிருந்துச்சுனாவே நிறைய நஷ்டமாக இருக்கணும். ஒரு உதாரணம் மட்டும் சொல்கிறேன். விருச்சிக ராசியில ஆண்கள் இருந்தீங்கன்னா உங்க மனைவிக்காக நீங்க நிறைய விரயம் பண்ணுவீங்க. விருச்சிக ராசியில பெண்கள் இருந்தா உங்க கணவனுக்காக நிறைய விரயம் பண்ணுவீங்க. கணவன் விரயம் பண்ணுவார். தான் வாழ்க்கையே தன்னுடைய சொத்தையே நீங்க வந்து இவங்களுக்கு தான் நீங்க அர்ப்பணிக்கணும். என்னடா இது வாழ்க்கை முழுக்க இப்படிதான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம், தான் பிள்ளைங்களுடைய வாழ்க்கை மேன்மை பண்ணு சொல்ல ஆதங்கங்கள் ஆசைகள்லாம் நிறையா இருக்கும். சனி பகவான் உங்கள் ஜாதகத்தில் வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வரக்கூடிய நேரங்காலங்கள் வந்து வந்து கொடுக்குறாரு. இருந்திருந்தாலும் குரு பகவானுடைய பெயர்ச்சி வந்து உங்களுக்கு வந்து ஒரு இந்த வருஷம் கொஞ்சம் கஷ்டங்களை கொடுக்கும். ஆனால் முறையான வழிபாடுகள், இத்தனை வருஷத்துக்கும் பட்ட துன்பத்துக்கு பிராயச்சித்தம் முருகா நீதான் துணைன்னு சொல்லி ஆறுபடை முருகன் கோயில் போனாலும் சரி, ஆறாயிரம் முருகன் கோவில் தமிழ்நாட்டில் இருக்கு, வடபழனி முருகன் கோயில் போனாலும் சரி, நல்லா சாமியை வேண்டி தெளிவான அமைப்பில் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எனக்கு விரயமாகக்கூடாது, என் பிள்ளை குட்டிங்களை வளர்க்கறதுக்கு நல்ல எனக்கு ஒரு வேலையை கொடு, நல்ல மூளையை கொடு, தேவையில்லாத நஷ்டங்கள் அவப்பேர்கள் வரக்கூடாது, இப்படி முறையான வழிபாடுகளை பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த வருஷம் நீங்கள் தப்பிச்சிங்க. இல்லைன்னா தேவையில்லாத சட்ட சிக்கல்களை சந்திக்கக்கூடிய ஒரு தன்மையும் உண்டு. ஏன்னா சனி பரமாத்மா உங்கள் ஜாதகத்தில் நிறையாவே இருக்கார். கலைத்துறையில் பிரகாசிக்கணும்னு சொல்லக்கூடியவங்களும் நீங்கள் பிரகாசிக்க போகிறீங்க. புது புது ப்ராஜெக்ட்லாம் போட போகிறீங்க. வேலையில் யோகங்கள் வரக்கூடிய ஒரு தருணங்களும் வரப்போகுது. மகத்தான செய்தி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. முருகனை பிடிச்சிக்குங்க. என்னைக்காவது ஒரு நாளைக்கு ஏதாவது ஒரு முருகன் கோயிலுக்கு போங்க. போனீங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு பொன்னான வருஷம்தான் ஐயா. படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஒரு படிப்பறிவு, வேலை வாய்ப்பில் தெளிவான ஒரு அமைப்பு கிடச்சி உச்ச நிலைமைக்கு போகக்கூடிய ஒரு தன்மை உண்டு. ஜாதக ரீதியாக உங்களுக்கு இனி வருங்காலம்தான் நல்ல நேரமே இருக்குது. அதனால் மாற்றங்கள் கிடைக்கட்டும். தேவையில்லாத இடையூறுகளை சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பெல்லாம் விட்டுருங்க. கணவன் மனைவி சேர்ந்து வாழுங்க, ஒட்டுணர்ந்து போங்க, தாம் பிள்ளைங்களுக்காக வாழுங்க. விருச்சிக ராசியில் இருக்க வேண்டிய ஆண்களோ பெண்களோ வயதுக்கு வந்த ஒரு இருபது இருபத்தி அஞ்சு வயசுக்குள்ள கூடிய ஆண் பெண்கள் இருந்தால் திருமண ஏற்பாடுகள் நடத்தக்கூடிய தன்மைகள் உங்கள் ராசிக்கு உண்டு. கார் வாங்கக்கூடிய ஒரு நேரம் வருது. இடங்கள் வாங்க, பில்டிங் வாங்கக்கூடிய ஒரு தன்மை வரப்போகுது. நல்ல நேரம்தான்.
விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் மாற்றங்களே கிடைக்கட்டும். அவங்கவுங்க அவங்கவுங்க குலதெய்வத்தை போய் வேண்டுங்க. குலதெய்வ வழிபாடை முறையாக பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த வருஷத்தை நீங்கள் யோகங்கள் வரக்கூடிய தருணத்தை நீங்கள் உண்டு பண்ணிக்கலாம். போதும் கஷ்டப்பட்டதெல்லாம், நஷ்டப்பட்டதெல்லாம் போதும். இனிமேவாட்டு வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து இல்லறத்தோட பின்னி பிணைந்து வாழுங்க. பல பேர் பல சட்ட சிக்கல்களை, மண் லேண்டு பிரச்சனையில் பலவித சட்ட சிக்கல்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய தருணங்கள் உங்கள் ஜாதகத்தில் உண்டு. இது விதி, விதியை மதியால் தான் வென்றிருக்கணும். அதனால் இனி வருங்காலத்தில் எந்த குறையும் இல்லாமல் வாழ்க்கையை நல்லபடியாக வாழ்ந்து தெளிவாக வாங்கணும். முருகான்னு வேண்டி முறையான பக்குவங்கள் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த வருஷத்தை நீங்கள் பீட் பண்ணுவீங்க. மாற்றங்களே கிடைக்கணும். மண்ணும் பொண்ணாகணும். மண்ணுக்கு விரயம் பண்ணுங்க, பொண்ணுக்கு விரயம் பண்ணுங்க. விரயம்னா என்ன? வாங்குங்க, மண் வாங்குங்க, நகை வாங்குங்க. விருச்சிக ராசியில் உள்ள ஆண்கள் பெண்களுக்கு உங்களுடைய மனைவிக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுங்க. தங்க செயின் வாங்கலாம், கம்மல் வாங்கலாம். ஏதாவது வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்கள் குரு பகவான் உங்கள் ஜாதகத்தில் உயர்ந்துருவார். குருனாவே தங்கம். தங்க நகையை சேர்த்து வைக்க சேர்த்து வைக்க உங்கள் வாழ்க்கை தரம் உயரும். அப்படியாப்பட்ட ஒரு நேரங்காலங்கள் வந்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இனிமே பொன்னான நாள் தான், மண்ணும் பொன்னாகக்கூடிய நேரம்தான். போதும் நீங்கள் பட்ட துன்பங்கள், இன்ப இனிமே இன்பத்தை தான் நீங்கள் சந்திக்கணும். நல்லா படிங்க, பெரிய ஆளாகணும் வேண்டுங்க. படித்த பிள்ளைங்களுக்கு நல்ல படிப்பு கொடுத்து நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கணும்னு வேண்டுங்க. வேலை வாய்ப்பு கிடைச்ச உடனே காலங்காலத்தில் ஒரு இருபத்தி மூணு, இருபத்தஞ்சி, இருபத்தி ஏழுக்குள்ளே கல்யாணம் பண்ணக்கூடிய தன்மையை கல்யாணம் காட்சிகள் பண்ணுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க முருகர் கோயிலில் போய்ட்டு ஏதாவது ஒரு முருகர் கோயிலில் போய்ட்டு ஒரு நெல்லிக்காய் கில்லிக்காய் தானம் கொடுத்து குழந்தை பாக்கியம் உண்டாகணும் சாமின்னு வேண்டி அந்த பாக்கியத்தை உண்டு பண்ணிக்கிங்க. பூர்வீக சொத்து நிலம் பிரச்சனைகள் ஏதோ உங்களுக்கு வரும். ஏன்னா நில ராசியில் நீங்கள் விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் இல்லையா? நிறையா காரு வண்டி பெரிய பெரிய டிராவல்ஸ் எல்லாம் வைக்கக்கூடிய தன்மைலாம் உங்களுக்கு இருக்குது. அதெல்லாம் இத்தனை நாளாக நஷ்டமாக இருக்கும், பயப்படாதீங்க. நஷ்டமானதுக்கு டபுள் பங்கு சம்பாதிக்கக்கூடிய நேரம் வருது. அதனால் மாற்றமே வரணும், நல்ல ஒரு செய்தி வரணும். மேலும் மேலும் சிறப்படைஞ்சிருக்கக்கூடிய ஒரு தன்மை விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தான் உண்டு. டைம் கிடைச்சா வடபழனி சிறுவாபுரி முருகன் கோவில், திருப்போரூர் முருகன் கோவில், வல்லக்கோட்டை முருகன் கோவில். என்னைக்காவது ஒரு நாளைக்கு திருப்போரூர் முருகன் கோயில் போயிட்டு நல்லா அந்த குளத்துல குளிச்சுட்டு மஞ்சளை கையில் பூசிட்டு கை காலில் தடவிட்டு முருகனை பார்த்துட்டு சாமியை வேண்டிக்கிட்டு வந்தீங்கன்னா உங்கள் ஆசைகள் தேவைகள்லாம் பூர்த்தி ஆமையா. முருகனை தான் பிடிக்கணும். நீங்கள் சின்ன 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 வழிபாடு பெரிய பெரிய பிரச்சனைகளை ஒன்றும் இல்லாத அளவுக்கு பண்ணி கொடுக்கும். அவங்கவுங்க அவங்கவுங்க குலதெய்வத்தை வேண்டி முறையான சாந்திகள் முறையான சங்கடம் ச சடங்குகளை பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா யோகந்தான். நிறைய இந்த விருச்சிக ராசியில் வந்து மதம் மாறக்கூடிய தன்மைகள்லாம் உண்டு.
ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பீங்க, அவ்வளோ நஷ்டப்பட்டிருப்பீங்க. இதோடைய அமைப்பில் வந்து மதம் விட்டு மரம் மாதிரி ஏதாவது ஒரு மதத்துக்கு மாறிடலாம் அப்படின்னு எண்ணங்களும் உங்களுக்கு நிறையா வந்திருக்கும். பிடிச்சிக்குங்க, இது ஒரு நல்ல நேரம், அற்புதமான வரக்கூடிய ஒரு நேரம்.